வணக்கம் அன்பு நண்பர்களே. ஸோ சென்னையில் மூன்று வட சென்னை தென் சென்னை பார்த்தாச்சு. இப்போ தென் சென்னை பார்க்குறோம். சாரி, மத்திய சென்னை வட சென்னை பார்த்துட்டோம். இப்போ தென் சென்னை நம்ம பார்க்குறோம். ஸோ இதில் எல்லாமே வந்து ஸ்டார் கேண்டிடேட் தான். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மூன்று தமிழ் நிற்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தமிழச்சி தங்கப்பாண்டியன், தங்கப்பாண்டியன் மினிஸ்டர் அவருடைய சன்னு, சாரி டாட்டரு, தென்னரசு தங்கம் தென்னரசு சாருடைய சிஸ்டரு. அதிமுக சார்பாக திரு அமைச்சர் டி ஜெயக்குமார் அவருடைய சன் ஜெயவர்தன் சாரு. பிஜேபி சார்பாக அருமை அக்கா தமிழிசை சவுந்தரராஜன், ஸோ கவர்னராக இருந்திருக்காங்க. நாம் தமிழர் கட்சியின் சார்பாக தமிழ்ச்செல்வி. ஸோ மூன்று தமிழ் நிற்கிறாங்க. இதுல நான் யாரெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு எடுத்திருந்தேன் அப்படின்னா, யாரோட ஜாதகத்தெல்லாம் நம்ம எடுத்திருந்தேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் தமிழச்சி தங்கப்பாண்டியன் மேடம், ஜெயவர்தன் சார், தமிழிசை சவுந்தரராஜன் மேடம். இதில் ஃபர்ஸ்ட் சாரோட தமிழச்சி தங்கப்பாண்டியன் சிட்டிங் எம்பியோட ஜாதகத்தை பார்ப்போம். ஸோ அவங்க வந்து அவங்களோட இயற்பெயர் சுமதி. இருபத்தஞ்சி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு மாலை விடியற்காலை நான்கு பதினைந்துக்கு மலன் கிணறு மால மாலன் கிணறுன்ட்டு ராமநாதபுரம் மாவட்டத்தில் விருதுநகரில் பிறந்திருக்காங்க. ஸோ இவங்களுடைய இது வந்து மூல நட்சத்திரம், மூன்றாம் பாதம், தனுசு லக்கணம், சாரி தனுசு ராசி, மீன லக்கணம். ஸோ இவங்களுடைய ஜாதகத்தை நம்ம பார்க்கும் பொழுது, ஸோ இவங்க வந்து மேஷ லக்கணம், இது மாறி வந்திருக்கு. பொறுத்த வரைக்கும் தப்பா வந்திருக்கு. இல்லை, இது கும்ப லக்கணம். லக்கணத்தில் குரு பகவான் திக்பலம், லக்கணத்திற்கு நான்காம் இடத்துல சுக்கிரன் திக்பலம். ஸோ ரெண்டு கிரகமே உங்களுக்கு திக்பலம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தசாபுத்திக்கு வருவோம். தசாபுத்தியில பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவங்க ஜெயிச்சாங்க. அப்போ நம்ம இவங்க தான் ஜெயிப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கணிப்பு போட்டிருந்தோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து பார்த்தீங்கன்னா ராகு தசையில சுக்கிர புத்தி, ராகு தசையில மன்னிக்கவும் இரண்டாயிரத்தி இருபதுல வந்து பார்த்தீங்கன்னா ராகு தசையில ஆஹ் கேது புத்தியில இவங்க எலெக்ஷன்ல சந்திச்சிருக்காங்க. ராகு இவங்களுடைய ஜாதகத்துல கேதுவோடைய நட்சத்திரத்துல சந்திரன் இருக்கு. ராகு வந்து பாத்தீங்கன்னா புதனோட நட்சத்திரமான ஆயில்யத்துல இவங்க ஜாதகத்துல இருக்கும். புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா பரணி நட்சத்திரம் சுக்கிர நட்சத்திரத்துல இருப்பாங்க. சுக்கிரன் சொந்த வீட்டுல ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. அதே மாதிரி ராகு திசையில வந்து பாத்தீங்க அப்படின்னா election டைம்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கேது புத்தி. கேது வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்க ஜாதகத்துல திருவோண நட்சத்திரம் சந்திரனோட நட்சத்திரத்துல இருக்காங்க. சந்திரன் அதாவது கேது கேது வந்து பாத்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம், சந்திரன் கேதுவோட நட்சத்திரத்துல இருக்கு. ஸோ வந்து கேது பகவான் பலமா இருந்தது. அப்போ அவங்க எளிமையா ஜெயிச்சாங்க. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா election டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ராகு தசையில மறுபடியும் பாருங்க சந்திர புத்தி. ஃபர்ஸ்ட் ராகுல கேது, அப்போ கேது வந்து அந்த கேது பகவான் சந்திரனோட நட்சத்திரம் திருவோணம், கேது சந்திரன் வந்து கேதுவோட நட்சத்திரத்துல இருந்தாங்க. இப்போ சந்திர புத்தி நடக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் வரைக்கும். இந்த சந்திரன் கேதுவோட நட்சத்திரத்துல இருக்காங்க, கேது சந்திரன் நட்சத்திரத்துல இருக்காங்க. ஸோ சந்திரன் கேதுவோட நட்சத்திரம் பரிவர்த்தனை பாருங்க. சந்திரன் மூல நட்சத்திரம், கேது திருவோண நட்சத்திரம். பரிவர்த்தனை சந்திரனோட நட்சத்திரத்துல கேதுவும் கேதுவோட சந்திரன் நட்சத்திரம் நடக்குது. இதுதான் அதிர்ஷ்டம் சொல்றது. இப்போ ராகு தசை கேது, அதாவது சந்திரனுடைய புத்திலையும் கேதுவோடைய புத்திலையுமே மாறி மாறி election வரதுனால அதுல ஜெயிச்ச மாதிரி இதுல ஜெயிப்பாங்களான்னு நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி திரு அமைச்சர் ஜெயக்குமாரோட சன்னோட ஜாதகம். அவரும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் எம்பியா இருந்தார் அதே தொகுதியில. சாரி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் தான் இருந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாலுல டி கே எஸ் சார் வின் பண்ணாரு. அதுக்கு முன்னாடி பத்தொன்பதுல தோல்வி தழுவிட்டாரு. அதுக்கு முன்னாடி வந்து கொஞ்ச நாள் ராஜ்யசபா எம்பியா இருந்தாருன்னு நினைக்கிறேன். மேபி கரெக்டா இருந்தா இது கரெக்டு. ஸோ இவர் வந்து டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு மதியம் ஒரு மணி பதினஞ்சு நிமிஷம் ராயபுரத்தில் பிறந்திருக்காரு. மிருகசீட நட்சத்திரம், மிதுன ராசி. ஸோ இவருடைய அமைப்பு, இவருடைய ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு பத்துல சூரியன் வந்து பலமா இருக்கும். பாருங்க, லக்னத்துக்கு பத்துல சூரியன் வந்து பலம், லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல கேது, கேது வந்து சந்திரனோட நட்சத்திரம், லக்னத்திற்கு எட்டுல குரு பகவான் ஆட்சி, ராகு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா சனியோட நட்சத்திரம். சனி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்துல தன்னுடைய புதன் நட்சத்திரத்துல இருப்பாங்க. புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஜாதகத்துல சொந்த வீட்டுல செவ்வாய் நட்சத்திரத்துல இருப்பாங்க. ஸோ இந்த ஜாதகத்துல சந்திர குரு பலம், சூரியன் பலம், சுக்கிரனுமே பலம். சுக்கிரன் வந்து ஏன் பலம் அப்படின்னா இந்த ஜாதகத்துல சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா பரணி நட்சத்திரம் சொந்த நட்சத்திரத்துல இருக்காங்க. ஸோ குரு சொந்த வீட்டுல, சுக்கிரன் சொந்த ஸ்டார்ல, சூரியன் திக்பலத்துல இருக்காரு. லக்னத்துக்கு நான்காம் இடத்துல சனி பகவான் பலம், புதனுடைய நட்சத்திரத்துல புதன் வந்து சொந்த வீட்டுல இருக்காரு. ஸோ வந்து இவருமே எதிர்காலத்தினுடைய அடுத்த கட்ட அதிமுக தலைவர்கள் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. இவருக்கு தசா புத்தி பார்க்கலாம். ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுல பாருங்க, இப்போ நான் பலம்னு சொன்ன கிரகம் தான் வந்திருக்கும். ஸோ இவர் ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயிச்சாரா? ஸோ இரண்டாயிரத்தி பதினாலுல இங்க பாருங்க, இரண்டாயிரத்தி பதினாலு பாருங்க, இரண்டாயிரத்தி பதினாலுல கேது. ஸோ சாரி இரண்டாயிரத்தி பதினாலுல புதன் election டைம்ல. ஸோ இவருக்கு புதன் சொந்த வீட்டுல இருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்து வருஷம் கழிச்சு. ஸோ இரண்டாயிரத்தி நாலு சனி புத்தி நடக்குது. சனி பகவான் புதனோட நட்சத்திரத்துல இருக்காரு. ஆனா கோச்சாரத்துல வந்து பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு எல்லாம் கண்டக சனியா போயிட்டாரு. அந்த இன்னொரு இது ஓகே நோ ப்ராப்ளம். ஸோ இவரோட ஜாதகத்துல கோச்சாரத்துல சனி ஏழாம் இடத்துக்கு போயிட்டாரு. அடுத்து தமிழிசை அக்கா சவுந்தரராஜன் வந்துடும். ஸோ இவரோட ஜாதகம் பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வட சென்னை, சார் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தென் வட சென்னை, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல Thoothukudi M P election, M L A election ரெண்டாயிரத்தி ஆறுல ராதாபுரம், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வேளச்சேரி, ரெண்டாயிரத்தி பதினாறுல விருகம்பாக்கம். ஸோ இத்தனை தேர்தல் நின்றுருக்காங்க. ஸோ இவங்களுடைய ஜாதகம் உத்திராட நட்சத்திரம், மகர ராசி, கும்பலக்கணம். சாரி உத்திராட நட்சத்திரம் மகர ராசி கும்பலக்கணத்துல பிறந்திருக்காங்க. இவங்களுடைய ஜாதகத்தை பார்ப்போம். ஏன் வந்து இவங்க வந்து ரெண்டு மாநிலத்தில் அட்டன் டைம்ல கவர்னரா வந்திருக்காங்க. இதெல்லாம் தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னாடியும் சரி இதுக்கு அப்புறமும் வரதுக்கான வாய்ப்பு இருக்கான்றது எனக்கு தெரியல. தெலுங்கானா பாண்டிச்சேரி ஒரே நபர் நம்ம ஊரால ரெண்டு மாநிலத்துல கவர்னரா இருந்தாங்க. எவ்வளவு ஒரு விஷயம் இது. ஸோ இவங்களுடைய ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஜாதகத்துல ஆஹ் தப்பா வந்திருக்கு லக்கணம் சாஃப்ட்வேர்ல. ஒரிஜினல் இது ஒரு எட்டு நிமிஷம் தள்ளி போட்டதுனால இது வந்து பாத்தீங்க அப்படின்னா மகர லக்கணம். லக்கணத்துல குரு பகவான் திக்பலமா இருப்பாரு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா லக்கணத்துக்கு நாலுல சுக்கிரன் பலமா இருப்பாங்க. ஸோ இவங்களுடைய இப்ப தசா புத்தி வந்து பார்ப்போம். ஸோ இவங்களுக்கு வந்து சுக்கிரன் பலம், குரு பலம், அதே மாதிரி செவ்வாய் பலம். செவ்வாய் வந்து இங்க ஜாதகத்துல நீச்ச பங்கம் அடையும். ஏன்னா சந்திரன் சொந்த வீட்டுக்கு செவ்வாய் வந்து நீச்ச பங்கமா இருந்தாலும் அவருக்கு வீடு கொடுத்த சந்திரன் வந்து செவ்வாய் செவ்வாயோட ஸ்டார்ல இருப்பாரு. அவி அவிட்டத்துல அவிட்டத்துல இருப்பாங்க. ஸோ இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா மேல ஃபுல்லா வாங்க, ஃபுல்லா கொஞ்சம் கீழே வாங்க, இன்னும் கொஞ்சம் கீழே, இன்னும் கொஞ்சம் கீழே, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், ஆ போதும் போதும். இப்போ இங்க செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா புதனுடைய நட்சத்திரத்துல இருக்கு. செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா சூரியனோட நட்சத்திரத்துல உத்திராடத்துல இருப்பாங்க. இங்க சந்திரனுக்கு கேந்திரத்துல இப்ப இந்த லக்னம் வந்து இங்க வந்ததுனால சந்திர லக்னம் வரும். லக்னமும் சந்திரனும் ஒரே இதனால இந்த செவ்வாய் நீச்ச பங்கம் அடையுது. ஸோ இந்த நீச்ச பங்கம் ஆனதுனாலதான் இவங்க வந்து பாத்தீங்கன்னா அட்டன் டைம்ல ரெண்டு மாநிலத்துல ஏன் ஆனாங்கன்னா அந்த ஜாதகத்துல நீச்ச பங்கம் அடைஞ்சு செவ்வாய் அப்படின்றது தெலுங்கானாவை குறிக்கும். செவ்வாயினுடைய மொழியிலேயே செவ்வாய் வந்து தெலுங்கு தான் வரும். பாண்டிச்சேரி அப்படின்றது யூனியன் பிரதேசம். ஸோ ஒரே இதுல ரெண்டு இது வந்தாங்க. தசாபுத்திக்கு வருவோம். ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு election இவங்களுக்கு வெற்றியை கொடுக்குமா அப்படின்னு நம்ம பார்த்தா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஸோ சூரிய தசை நடக்குது. சூரியன் இவங்களோட ஜாதகத்துல அவ்வளவு சிறப்பாக பலகீனமா பலமா இல்லை. ஸோ இவர் வந்து லக்னத்திற்கு அஞ்சாம் இடத்துல சூரியன் இருப்பாங்க. ஸோ திரும்ப அவங்க வீடியோ பார்க்குறாங்களா தெரியல, பார்த்தாங்கன்னா இது உண்மை. திரும்ப அவங்களுக்கு ஒரு ரெகக்னேஷன் கண்டிப்பாக கிடைக்கும் பிஜேபி சார்பாக. அதை மாற்றுக்கிறது கிடையாது. அவங்க கொஞ்சம் கூட தேவையில்லாம வேலை செய்யணும். ஸோ கண்டிப்பாக உண்டு. ஸோ இவங்க மூணு பேர் ஜாதகத்தையும் இந்த தொகுதியில் பார்த்தாச்சு. இதில் பலம் அதிகம் தசா புத்திலையும் சரி கோச்சா புத்தி கோச்சாரத்திலையும் மற்றும் தசா புத்திலையும் பார்க்கும்போது திரு தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் தான் தென் சென்னையில இரண்டாவது முறையாக வெற்றி பெறப் போகிறார். இரண்டு திக்பலம் பெற்ற கிரகத்தம் இருந்தாலும் அவங்களுக்கு தசாபுத்தியில அது இப்ப பயன் தராதனால ஸோ தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் வெற்றி பெறுவார் என்பதுதான் நம்ம கணிப்பு. அப்படி ஒருவேளை அவர் வெற்றி பெறும் பட்சத்தில் அவருக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிப்பதில் ஸ்ரீ பாலாஜி ஜோதிட ஆராய்ச்சி மையம் பெருமிதம் கொள்கிறது. ஸோ அவங்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் முதல் முறையாக நம்ம சொல்றோம். ஸோ இந்த தொகுதியில தென் சென்னை பொறுத்த வரைக்கும் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் தான் வெற்றி. ஸோ மீண்டும் அடுத்த காணொலி சந்திப்போம். ஸோ இது முதல் முறையாக இந்த சேனலை பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல இந்த அரசியல் ஏதாவது அரசியல் கட்சியில என்னைக்காவது ஒரு கவுன்சிலர், வார்டு மெம்பர், ஊராட்சி தலைவர், பேரூராட்சி தலைவர் ஆகணும், எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், மினிஸ்டர் ஆகணுன்ற ஆசையோட அரசியல் இருக்கவங்களா இருந்தா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆகஸ்ட் மாதம் உங்கள் ஜாதகம் யோக ஜாதகமா அப்படின்ற மாதிரி தலைப்புல ஒரு சீரியஸ் வீடியோஸ் போட போறேன். ஸோ அதை நம்ம இந்த இந்த அதை நீங்க வந்து இதுல இந்த சேனல்ல இந்த வீடியோஸாக வரும். ஆகஸ்ட் மாதம் அதை பார்க்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.